விளையாட்டு வீரர்களின் உரிமை தொடர்பான பல்வேறு கோரிக்கைகளை ஒரு மனுவாக தயாரித்து அந்த மனுவை வழங்கினோம். ஆண்டாண்டு காலமாக புதுச்சேரி மாநிலத்திலிருந்து தேசிய அளவிலிருந்து தேசிய அளவிலான விளையாட்டு போட்டிகளில் பங்கு பெறக்கூடிய விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் விதத்தில் இந்த அரசு செயல்படவில்லை. தொடர்ச்சியாக அவர்களுக்கான உதவித்தொகையை கேட்கும் போது அது மறுக்கப்படுகிறது. இங்க புதுச்சேரி மாநிலத்தில் விளையாட்டு சங்கங்கள் வச்சிருக்கிறான். ஒவ்வொரு விளையாட்டுக்கும் ரெண்டு ரெண்டு சங்கம், மூணு மூணு சங்கம். அந்த ஒவ்வொரு சங்கத்துக்கும் இந்த சட்டமன்றத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், இங்க இருக்கிற அமைச்சர்கள், இவங்க எல்லாம் இந்த சங்கத்துக்கு தலைவராயிடுவாங்க. ஆனா அவங்க எல்லாரும் விளையாட தெரியுமான்னு கேட்டா யாருக்கும் விளையாட தெரியாது. எல்லாருக்கும் கை நடுங்கும். நீங்க போய் ஒலிம்பிக்ல இருந்து தொட்டுவாங்க. ஒலிம்பிக்ல இருந்து தொட்டு வந்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவரையும் பார்க்கலாம். சமீபத்துல கிரிக்கெட் சங்கம், இங்க வந்து ஒரு கிரிக்கெட் சங்கம் நடந்தது. அந்த சங்கத்துல இருந்து எங்க ஒருத்தன் வந்தா ஒருத்தவன், நான் தானா இந்த கிரிக்கெட் சங்கம் கிரவுண்ட் அமைச்சேன்னு சொன்னான். புதுச்சேரியை சேர்ந்த இளைஞர்கள் எனக்கு கிரிக்கெட் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறான், ரோட்ல நின்று கதறுகிறான். ஆனா மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னாரு, முன்னூறு கோடி ரூபாய் வரி கட்டுறாரு அவரு. அப்ப புதுச்சேரி மக்கள் வரி கட்டலையா? நாங்க போடுற ஜெட்டி பேண்ட்ல இருந்து எல்லாத்துக்கும் வரி கட்டி தானே நம்ம நம்ம மண்ணில் வாழ்ந்துருக்கிறோம். அப்ப முன்னூறு கோடி வரி வரி கட்டுறாருன்றதால அவரை செய்யக்கூடிய அநீதிகளை தட்டி கேட்க முடியாதா எப்படி? அப்பட்டமா செய்யறான். இங்க இருக்கக்கூடிய ரேஷன் கார்டுல இருந்து ஓட்டர் ஐடி கார்டுல இருந்து எல்லாத்தையும் தயாரிச்சு வெளிமாநிலத்திலிருந்து விளையாட்டு வீரர்களை கொண்டு வந்து புதுச்சேரி மாநில மாணவர்கள் விளையாட வேண்டிய அந்த விளையாட்டை திருடக்கூடிய அசைகளை செய்யறான். சமீபத்தில் சட்டமன்றத்துக்கு போறேன், இறகு பந்து போட்டிக்கு தேசிய அளவிலான போட்டி நடக்குது. புதுச்சேரியிலிருந்து மாணவர்கள் செல்லணும். ரெண்டு மூணு சங்கத்துல இருந்து வரான் விளையாடுறதுக்கு மாணவன். நாங்க எல்லாம் தேசிய விளையாட்டுக்கு போனாக்க நாங்க முதல் பரிசு அடிப்போம், நாங்க வெற்றி பெறுவோம். ஆனா ஒரு சங்கம் ஒரு எம்எல்ஏ கிட்ட இருக்குது, இன்னொரு சங்கம் ஒரு அமைச்சர் கிட்ட இருக்குது. மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அமர்ந்து பல முறை தொலைபேசியில பேசுறாரு, இதுக்கு ஒப்புதல் கொடுங்க, அவங்க போய் தேசிய விளையாட்டு விளையாடட்டும், அவங்க மாணவர்கள் போகட்டும்னு சொல்லிட்டு. ஒருத்தன் கூட மதிக்கல, எதோ ஒருத்தன் கூட மதிக்கல. சாதாரணமா எல்லாரும் பேசும்போது என்ன சொன்னா, போதை பழக்கம் பெருசா இருக்குது, விளையாட்டு வீரர்கள் விளையாட ஆரம்பிச்சாங்கன்னா அந்த போதை பழக்கம் குறையும், அவங்களுடைய கல்வி வளரும், அவங்களுடைய அறிவு வளரும். இதெல்லாம் நம்ம பொதுவா பேசக்கூடிய விஷயம். ஆனா ஒரு மாணவன் விளையாட்டு விளையாட்டு துறையில இந்த விளையாட்டு வீரராக அவன் உருவானதற்கு பிறகு அவன் கல்வியை முடிவு செய்யறதுக்கு இங்க இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவனுக்கு வழிவகுத்து கொடுத்திருக்குது. இடஒதுக்கீடு ஒன்றை கொடுத்திருக்குது, விளையாட்டு வீரர்களுக்கான இடஒதுக்கீடு.
இன்னைக்கு சென்டாக் மூலமா தேர்வு செய்யப்படக்கூடிய மாணவர்ல ஒரு மருத்துவராகவோ, ஒரு இன்ஜினியராகவோ, ஒரு பொறிய மற்ற அவன் விரும்பக்கூடிய கல்வியை படிப்பதற்கான வாய்ப்பை இந்த விளையாட்டு தருது. எப்படி அந்த விளையாட்டு தருதுன்னா, அவன் தேசிய அளவில் போய் விளையாடணும், அவனுக்கான சான்று இருக்கணும். அண்டை மாநிலமான தமிழகத்தில் தொடர்ச்சியாக விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் விதத்தில் அவர்களுக்கான அரசு பணி வழங்கப்படுது. ஆனா இந்த மாநிலத்தில் அப்படிப்பட்ட அரசு பணி வழங்கி பல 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 ஆண்டு காலம் ஆகிறது. இன்னைக்கு தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் புறக்கணிக்கப்பட்டுகிறாங்க. நான் சமீபத்தில் ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு பேட்டி ஒன்று, ஒரு யூடியூப் பேட்டி ஒன்று கொடுத்திருந்தேன். அந்த யூடியூப்ல பேசும்போது எல்லா மாநில பிரச்சனையும் பேசியிருந்தேன். பேசும்போது நான் லாஸ்டா ஒரு பாயிண்ட் சொன்னேன். இனி இந்த புதுச்சேரி மாநிலத்துல மக்களுடைய பிரச்சனைய தொகுதி தொகுதியாக நின்று மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி போறான் தெரியுமா? ஓட்டு வாங்கி சட்டமன்றத்துக்கு போறான் தெரியுமா? சட்டமன்றத்துல போய் உட்கார்றவன் ஏன்னா பேசுறேன்னு சட்டையை பிடிச்சி கேட்டாதான் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும்னு சொன்ன என்னுடைய ஆசையை இன்னைக்கு மதிப்பிற்குரிய தோழர் வளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். நான் இந்த கோரிக்கை வச்சேன். இந்த கோரிக்கை வச்சதுக்கு மதிப்பிற்குரிய வளவன் அவர்கள் வந்து முதல் கட்டமாக முத்தியால்பேட்டையில் ஆரம்பிச்சிருக்காரு. முத்தியால்பேட்டை பகுதி எப்படிப்பட்ட பகுதி, இங்கே எப்படிப்பட்ட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்?